இன்றைய சமையல்ப்பா ஜீரக ரைஸ் போட்டிருக்கோம்ப்பா. அப்புறம் காலிஃப்ளவர், பட்டாணி, கடலப்பருப்பெல்லாம் போட்டு குருமா வச்சுருக்கோம்ப்பா. அப்புறம் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கோம்ப்பா. இதான் இன்றைக்கி சாப்பாடு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குப்பா சாப்பாடு. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. காலிஃப்ளவரு, பட்டாணி எல்லாம் போட்டு குருமா வச்சுருக்கோம். அப்புறம் ஆனியன் ரைத்தா வச்சுருக்கோம். இதான்ப்பா இன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி இதான் சமையல். இதான்ப்பா இன்றைக்கி சாப்பாடு. எல்லோரும் சாப்பிட வாங்க. ஜீரக ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நல்லா சிம்பிளாக இருக்கும், ஆனால் அருமையாக இருக்கும் சாப்பாடு. இதான் இன்றைக்கி சாப்பாடு. எல்லோரும் சாப்பிட வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you.